உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும். Prime Gold Hub 9840551787.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
கோவில் அப்படின்னு பார்த்தீங்கனாலே வந்து 3 டைமென்ஷன் வரும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சக்தியையும் மகா சக்தியாக மாற்றக்கூடிய இடம். ரெண்டு டைனமோ சிஸ்டம் வந்து ஒரு கோவிலாக சிஸ்டம் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் என்றைக்குமே டைமென்ஷனில் வச்சுருப்பாங்க. அது உள்ளே போகும்பொழுது நம்மளுடைய ஆறா, நம்மளுடைய சக்தி, நம்மளுடைய உயிராற்றல் கடந்து உள் இருக்கும் சக்தி கடவுள் சக்தி.
மாந்தி இருக்கு, மாந்தி இருக்கிறதால தான் உங்களை ஓவர் டிப்ரெஷன் ஆக்குது, நீங்க வந்து எப்பவுமே சோகமாவே இருக்கீங்க, இது வந்து விபத்துல கூட போய் முடியும், உயிர் ஆபத்து கூட இருக்கு அப்படின்றாங்க. இந்த மாந்தி பிரச்சனை சரியாகிறதுக்குன்னு ஏதாவது கோவில்கள் இருக்கு?
மாந்தி தோஷத்தை விளக்கலைன்னா தலைகீழா நின்னாலும் இந்த ஜென்மத்தில் அவங்க முன்னேற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். ஏன்னு கேட்டால் மாந்தி தோஷம் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. இந்த மாந்தி தோஷம் நம்ம உடம்புல விட்ட தார் மாதிரி, அதை சிவனால் மட்டுமே அழிக்க முடியும். அந்த கரையை கிட்டத்தட்ட டாட்டு மாதிரி அதை சிவன் மட்டும்தான் எடுப்பார். ஜாதக ரீதியில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது. அந்த ஜாதக ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கணும்னாக்கா இன்னொரு முக்கியமான இடம் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில். அங்கே போய் பல பிரபலங்கள், சினிமா துறையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க அங்கே போய் பெரிய சக்ஸஸ் ஆனது பெரிய கதை. அனுமன்ல என்ன அதிசயம், எல்லா கையிலையும் என்ன இருக்கும், கஜாயுதம் இருக்கும் இல்லையா? அவர் கையில மட்டும் தாமரை இருக்கும். தாமரை, தாமரை.
ஹனுமார் கையில தாமரை. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலிமா மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா dr mayan senthil sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க எங்க நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவில்கள் தான் சார். கோவில்கள் அப்படின்னாலே மக்களுக்கு வந்து நான் போனேன் நடக்கல, நான் அப்ப எந்த கோவிலுக்கு போகணும், சிலர் இந்த கோவிலுக்கு போகலாமா போகக்கூடாதா, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அந்த மாதிரி நீங்க உங்க பாயிண்ட்ல இருந்து சொல்லுங்க, நான் போனேன், எனக்கு நடந்தது, மக்கள் உங்களுக்கும் நடக்கும், கண்டிப்பா அங்க சக்தி இருக்கு அப்படின்னு உணர்ந்த கோவில்கள் இருக்கும் சார். அந்த கோவில்கள் பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கோவில் அப்படின்னு பார்த்தீங்கனாலே வந்து 3 டைமென்ஷன் ஒர்க். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சக்தியையும் மகா சக்தியாக மாற்றக்கூடிய இடம். இப்போ நம்ம ஒரு மொபைல் வாங்குகிறோம். மொபைல் வாங்கினா என்ன பண்ணுறோம், என்ன தான் காஸ்ட்லியாக வாங்கினாலும் சார்ஜ்னு ஒன்று போடுறோம்ல, அதேமாதிரி தான் நம்மளை சார்ஜ் பண்ணிக்கிற இடம். அது சயின்டிஃபிக்கலாக சொல்ல போகணுன்னாக்கா கோயில் என்பதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜ் போடுற இடம். நம்ம எப்போ சார்ஜ் போட்டுக்கிறோமோ அப்போ ஃபில்லப் ஆகும், எப்போ குறையுதோ அப்போ போய் நம்ம ஃபில்லப் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து சார்ஜ் போட்டுக்கிறது. அந்த கோயில் இருக்கக்கூடிய பவம் பவானியா சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தெய்வம், அதாவது தெய்வம்னா வானம், வம், பூமி, இந்த ரெண்டு டைனமோ சிஸ்டம் வந்து ஒரு கோவிலாக சிஸ்டம் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் என்றைக்குமே டைமென்ஷனில் வச்சுருப்பாங்க. அது உள்ளே போகும்பொழுது நம்மளுடைய ஆறா, நம்மளுடைய சக்தி, நம்மளுடைய உயிராற்றல் கடந்து உள் இருக்கும் சக்தி கடவுள் சக்தி, இந்த ரெண்டுமே நடக்கும். அகவிளக்கு அகல் விளக்குன்னு அடிக்கடி சொல்கிறதுக்கு காரணம், நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜியோட கடவுளுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போனோம்னா தீர்வுங்கிறது இல்லாமல் இருக்கிறதே கிடையாது. நம்ம எப்போ போகிறோம், எங்கே போகிறோம், அதான் இடம் பொருள் ஏவல். ஒருத்தவங்க கஷ்டம் வருது, இல்லைன்னா நஷ்டம் வருது, இல்லை பிரச்சனை வருது, இந்த நேரத்தில் நம்மளை போய் ஃபில்லப் பண்ணிக்கிட்டு அந்த கடவுள் என்ற அந்த கடந்து உள்ளிருந்து போயிருக்கக்கூடிய சக்தியை நம்ம கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா தீர்வு என்பது நிச்சயம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு நம்ம போகிற ஒரு விஷயம். யார் எப்போ போகிறாங்க, எங்கே போகிறாங்கிறது தான் விதி பலன்.
ஸோ அது வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட ஒரு நெருக்கடி வரும்போது, பிரச்சனை வரும்போது எப்படி ஒரு அடித்தா அம்மா அப்படின்னு கத்திடுவோம் உணர்வுபூர்வமாக. அதேமாரி நம்ம கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும்ன்றது எது மூலியமாக உணர்ந்து போயிட்டாங்க அப்படின்னாக்கா அதுக்கு தீர்வு கிடைக்கும். கோயில் என்பது மிகப்பெரிய சத்து. அங்கே ஒரு அடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெல்லு, அதான் சத்தம். இந்த சத்தம் சத்தமும் ஒளியும் ஒளியும் அங்கே தான் சக்தி. கடவுள் வந்து அங்கே பிரணவ தேகமாக இருக்காங்க. நம்ம உயிர் தேகம் பிரணவ தேகத்தோட கணங்கும் பொழுது அங்கே அல்ட்ரா வயலட் ஃபார்மேஷன், அந்த ஒளி பிம்பம், அந்த ஒளியோடு ஒளி சேருது பார்த்தீங்களா, அங்கே தீர்வு கிடைக்கும். அதான் நம்ம கோயிலுக்கு போகிற இடம். எப்போல்லாம் நமக்கு ஜுரம் அடித்தா தானே டாக்டர்கிட்ட போகிறோம். அது மாதிரி நம்மளோட பிரச்சனை இருக்கும்போது நம்ம கோயிலுக்கு போகணும், அங்கே ஃபில்லப் ஆகணும், தீர்வுங்கிறது அதான் விஷயம். அது தான் கோயிலுடைய அமைப்புகளே போயிட்டுருக்கு.
சரி, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல பார்க்குறாங்க. இது வந்து ஒரு மெடிக்கல் டேர்மாக எடுத்துக்கிறோம். அஸ்ட்ராலஜிக்கல் டேர்ம்ல பார்த்தோம் அப்படின்னா மாந்தி இருக்கு, மாந்தி இருக்கிறதால தான் உங்களை ஓவர் டிப்ரெஷன் ஆக்குது, நீங்க வந்து எப்பவுமே சோகமாவே இருக்கீங்க, இது வந்து விபத்துல கூட போய் முடியும், உயிர் ஆபத்து கூட இருக்கு அப்படின்றாங்க. இந்த மாந்தி பிரச்சனை சரியாகிறதுக்குன்னு ஏதாவது கோவில்கள் இருக்கா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. மாந்தி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இப்போ நம்ம பிடிக்கக்கூடிய ஜலதோஷம் கூட நம்ம வந்து நம்மளோட எனர்ஜி எப்போ லோ ஆகுது, எந்த கட்டத்தில் இருக்குமோ லோ ஆகுது, நல்லா தான் இருப்பாங்க, பட் திடீர்னு எங்கே ஜலதோஷம் பிடிக்குது. இப்போ பஞ்சபூதத்தில் வந்து நீர்நிலை வந்து லேக் ஆகுது, இல்லைன்னா கூட இருக்குது, ஒன்று ஹைப்போ ஒன்று ஹைப்பர் ஆகுது. இப்போ அந்த நேரத்தில் எனக்கு ஜலதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால், எந்த கிரகத்தினால், எந்த ஒரு ஆஸ்பெக்டில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த தோஷம் பிடிக்குது அப்படிங்கிறது அது தோஷம் அப்படிங்கிறாங்க. இப்போ இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான தோஷம் வந்து மாந்தி தோஷம். மாந்தியை கடக்காதவங்க, அந்த பரிகாரத்தை செய்யாதவங்க, நீங்கள் தலைகீழ நின்னாலும் அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து மீளவே முடியாது. அதனால தான் அவங்க சொன்னாங்க, கண் கொடுத்து கண் எடுத்து கண்ணோடு எடுத்து கண்ணுக்குள் இருக்கும் அந்த தூசி மாதிரி, அந்த தூசி எடுக்கலன்னா கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். மாந்தி தோஷம் அதே மாதிரி தான். கண்ணில் வாழ்க்கையில் ரெண்டு ஒளி கொடுக்கக்கூடிய ரெண்டு கண்ணில் தூசி விழுந்தா அப்படி இருக்கும், உறுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது மாதிரி தோஷம் வந்து நிவர்த்தி டக்கு டக்குன்னு இருக்கும். ஆனால் மாந்தி தோஷத்துக்கு மட்டும் கரெக்டான விஷயத்தை கரெக்டான பரிகாரம் பண்ணல அப்படின்னா நீங்கள் வந்து என்னதான் இந்த கோடான கோடி வைத்திருந்தாலும் ஒரு வியாதி வந்துச்சுன்னா தீராது, கடன் இருந்தால் தீராது. ஏன்னா மாந்தி தோஷம் அப்படிப்பட்ட தோஷம் ப்ளஸ் கர்மாவோட சேர்ந்த ஒரு விஷயம். அதுக்கு திருவள்ளங்காடு சிவன்காடு, இந்த சிவன்கிட்ட போயிட்டு நம்மளோட ஒரு நாள் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துடணும், அவ்வளோதான்.
திருவாலங்காடு.
நீங்கள் வந்து மனிதனாக பிறக்கப்பட்ட ஏதோ ரூபத்தில் இருந்தாலும் மாந்தி தோஷம் மட்டும் கிடையாது, யாருக்கெல்லாம் நல்லா வாழணும்னு ஒரு சக்தி இருக்கோ, மீன்ஸ் அந்த எண்ணம் இருக்கிறதோ, திருவாலங்காடு ஒரு தடவை போயிட்டு, இங்கே திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துலேயே இருக்குது, சென்னை பக்கத்துலேயே திருவாலங்காடு. நீங்கள் வந்து மாந்தி தோஷம் தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய பரிகார ஸ்தலம்னாக்கா அதுதான். சனிக்கிழமை காலையில் 7 மணிக்கு போனீங்கன்னா செமையான ஒரு பூஜை நடக்கும், அதை போய் அட்டன் பண்ணிடணும். மற்ற நேரத்தில் எப்பொழுதுமே திறந்து தான் இருக்கும். ஆனால் திருவள்ளங்காடு பாருங்களேன், பேரே திருவள்ளங்காடு, கேட்கும் போது கண்ணு மொழி திருவள்ளங்காடு திருவள்ளங்காடுன்னு சொன்னீங்கனாலே அந்த சக்தி ஆட்டோமேட்டிக்காக பெருசாக வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு வேளை போக முடியலன்னா கூட திருவள்ளங்காடு விட்டிருக்கும் சிவபெருமானே, நான் என்கிட்ட இருக்கக்கூடிய மாந்தி தோஷம் போக முடியாதவங்களுக்கு இருந்தாலும் இந்த சிவனே தேடி வந்துரு நமக்கு வந்து அந்த மாந்தி தோஷத்தை தீர்ப்பாங்க. ஆனால் சரணாகதி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நேரில் போய் அந்த ஸ்தலத்துக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்கும் இல்லையா? என்றைக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோயில், பெரிய பார்த்தீங்கன்னா இந்த கிரக கோச்சாரத்தோடு இருக்கக்கூடிய கோயில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராகு கேது இந்த மாதிரியான அந்த ஸ்தல விருட்சகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விருட்சகம் ப்ளஸ் கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளானட்ஸோட வேவ்ஸ் அங்கே அடிக்கடி விழுகிற இடத்துல தான் அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ராகுனா ராகுவுடைய செக்ஷன் அங்கே விழுந்துக்கிட்டே இருக்கும் எப்பொழுதுமே. ஸோ அந்த இடத்துல ஒரு கோயில் பண்ணாங்க. நார்மலாக திடீர்னு ஒரு நிலம் எடுத்து அங்கெல்லாம் கட்டல. இதுமாதிரி ப்ரீசியஸ், ரொம்ப precious, the extreme power point அங்கே இருக்கிற இடத்துல அந்த கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ மாந்தி தோஷம் தீர்க்க வேண்டும் என்றால் நிறைய பரிகாரங்கள் குட்டி குட்டியாக அரச மரத்தை சுத்தினாலே போதுமானது தான். ஆனால் அது அப்போதைக்கு டெம்பரவரி சொல்யூஷன். நம்மளுடைய உயிர் ஆற்றலில் இருக்கக்கூடிய, உயிரோடு இருக்கிறதுல, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய, கட்டத்தில் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலுக்குள்ள உருகி ஊத்தாய் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அடியோடு நீக்கணும்னா நம்ம சிரமம் பார்க்கணும். எத்தனையோ ஊருக்கு போகிறோம், டூருக்கு போகிறோம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம வந்து மைண்டில் ஒரு நாள் வச்சுக்கணும், திருவாலங்காடு போயிடணும், அவ்வளோதான். யாராக இருந்தாலும் இந்த மாந்தி தோஷம் இன்னைக்கு ஜாதகத்தில் இருக்குன்னு தெரிஞ்சிட்டா சரி பார்த்துக்கலாம்னு விட்டுறக்கூடாது. கண்ணுக்கு தெரிஞ்சு இருந்துருச்சுன்னா போயிடணும். மறைமுகமான மாந்திலாம் இருக்கும்.
ம்.
மாந்தி தோஷம்னா நம்ம ஜாதகத்தில் தெரியாதெல்லாம் மறைமுக மாந்தின்னு ஒன்று இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே இந்த கோயிலுக்கு போயிடணும். நமக்கு ஒரு எத்தனையோ ஊருக்கு போகிறோம், எத்தனையோ கோயிலுக்கு போகிறோம், இதை நம்பர் ஒன்னாக வச்சுக்கணும். நம்ம வந்து ஜாதகத்தில் நம்புறவங்களா இருக்கட்டும், இல்லை அதை சார்ந்திருக்கிறவங்களும் இந்த திருவாலங்காடை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. எத்தனையோ ஆன்மீக டூர் போனாலும் அதை ஒரு பாயிண்ட்டாக வச்சுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் சொன்னீங்களே உங்கள் செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ்னு, அங்கே நிறைய விஷயம் நடந்திருக்கு.
ம்.
தோஷம் அப்படிங்கன்னா எல்லா தோஷமும் அதில் அடங்கியிருக்கும், மாந்தி தோஷமும் தீரும். ஸோ திருவாலங்காடில் போயிட்டு நம்ம இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான், அது முன்னாடி ஒரு அம்பாள் இருப்பாங்க, அந்த அம்பாளை வணங்கிட்டு நம்ம நேராக நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு 7 மணிக்கு அங்கே போய் நம்மளுடைய பிரசன்னத்தை போட்டுடணும். அந்த இடத்துல போய் உட்காந்துட்டோம்னா அந்த இடத்துலயே இருந்தாலும் அந்த வைப்ரேஷன் உண்டு. சிவபெருமானை நேரில் பார்த்து மனமுருக சரணாகதியோடு இந்த தோஷம் எனக்கு தீர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க அன்றைக்கி ஒரு நாள் அங்கே இருந்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அன்னதானம் கொடுத்துட்டு மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்திட்டு ரொம்ப ஹாப்பியாக மொபைல் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி போட்டுடணும். போயிட்டு முழுக்க முழுக்க சரணாகதினு அதுதான். அங்கே போய் நின்றுட்டு வெறும் ஃபோனாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. வேலை எல்லா பிரச்சனையும் எல்லாத்துக்குமே இருக்கும். எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஒரு நாள் சரணாகதி, சிவனே அப்படின்னு சொல்லுவாங்க, சிவனே கதியாக கிடந்த மாதிரி அந்த திருவலங்காடில் நம்ம போய் அந்த சிவபெருமான் கிட்ட என்னோட தோஷம் தீரணும், முக்கியமாக மாந்தி தோஷம் தீர வேண்டும், என்னோட தடங்கல்கள் தீர வேண்டும்.
ம்.
இந்த எல்லாமே இன்னைக்கு வந்து குழந்தை இல்லாதவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு தடை இருக்கும்ல, அது மறைமுக மாந்தின்னு ஒன்று இருக்கும், அதை மிஸ் பண்ணக்கூடாது. ஜாதகத்தில் கூட தெரியாது, அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் சொல்கிற மாதிரி இல்லை ஒயிட்டில் தெரியுது, பிளாக்ல தெரியாது இல்லையா, நம்ம அதையும் மிஸ் பண்ணக்கூடாது.
ம்.
இந்த கோயிலில் போய் ஒரு நாள் முக்கியமாக ஒரு அன்னதானம், அதுக்கப்புறம் யாருக்காவது உங்கள் பிடிச்சவங்களுக்கு வஸ்திரதானம் செய்யலாம். போய் உட்காந்துட்டு ஒரு நாள் காலையில் தாய் வீட்டில் போய் உட்காந்துட்டு நிம்மதி அப்படி வருவோமோ, ஒரு அப்பா வீட்டில் போய் உட்காந்து அப்படி இருக்குமோ, அந்த மாதிரி நம்ம போய் உட்காந்தோம்னா அது சூப்பராக இருக்கும். இது ரொம்ப முக்கியமான மிராக்கிள் கோயிலில் அங்கே போனால் தீர்வு உண்டு. அதாவது அங்கே போனால் தான் தீர்வு அப்படிங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். இந்த பிரச்சனை இருக்குது, தடங்களாகவே ஆகிக்கிட்டே இருக்குது, எனக்கு எது செஞ்சாலும் அங்கே போயிடணும்.
நிச்சயமா சார்.
தடங்கள் இருந்துச்சுனாலே நீ இதை தாண்டி நம்ம பொறுமையாக பார்த்துக்கணுன்னாக்கா மாந்தி தோஷமும் பொறுமையாக தான் நம்மளை ஒட்டி கரை மாதிரி ஒட்டியே பிடிச்சிருக்கும், ஒரு தார் மாதிரி.
ம்.
மற்றதை கூட கழுவிடலாம், அழுக்கு கழுவிடலாம். இந்த மாந்தி தோஷம் நம்ம உடம்புல விட்ட தார் மாதிரி, அதை சிவனால் மட்டுமே அழிக்க முடியும். அந்த கரையை கிட்டத்தட்ட டாட்டு மாதிரி அதை சிவன் மட்டும்தான் எடுப்பார். இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோஷத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து இதை சார்ந்த ராசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதுவும் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்.
ம்.
நீங்கள்
அதாவது இப்ப நம்ம வந்து தோஷமா பார்த்துட்டோம், இது இல்லாம ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு இருக்கா சார்?
இருக்குது. ஒவ்வொரு ராசி இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி 12 ராசிக்காரர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு வந்து அது ஒரு டீக்ரேடாக இருக்கலாம். சரி அப்பா அவங்களுக்கு இந்த கன்னி ராசிக்கு எனக்கு பிரச்சனை, சரி ஓகே கன்னி ராசிக்கு நல்லா இருக்குது, அப்போ மேலும் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு கோயில்.
ம். ம்.
எனக்கு இந்த சனி பகவான் கொஞ்சம் ஏழரை பிடிச்சிருக்காங்க, ஸோ அதோட தாக்கம் குறையும். இனிமேல் ஒவ்வொன்றும் இருக்கும். இன்றைக்கி ஜாதக ரீதியில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது. அந்த ஜாதக ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கணும்னாக்கா இன்னொரு முக்கியமான இடம் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில், அதாவது புன்னைநல்லூர் கோயில், அதுவே ரொம்ப சிறப்பு. அங்கே போயிட்டு அம்மனை தரிசிச்சுட்டு அது பின்புறமா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோதண்டராமர் கோயில் ஒன்று இருக்குது, ராமர் கோயில்.
ராமர் கோவில்.
இது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப பழமையானது. அதாவது நூற்றாண்டுகளை தாண்டின ஒரு கோயில், ரொம்ப பழசு. இது பெரும்பாலும் பெருசாக யாருக்கும் தெரியறதில்லை. ஏன்னா புன்னைநல்லூர் கோயிலுக்கு போவாங்க, அந்த தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் ரொம்ப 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 ஃபேமஸ்.
ம்.
அங்கே போய் வேண்டாம் நடக்காத விஷயமே கிடையாது. தாய், அதாவது இன்னைக்கு வந்து ஒரு பிள்ளை எடுத்துட்டாக்கா ஒரு தாய்க்கு ஈக்குவலாக எல்லா அம்மனும் சூப்பர் தான். ஆனால் அந்த புன்னை நல்லூர் மாரியம்மனுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா யார் வேணால் கேட்கலாம், சிறப்பு. அங்கே கேட்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஒரு தாய் மடியிலேயே நம்ம போய் உள்ளே போயிட்டீங்கன்னா அந்த கோயில் உள்ளார அப்படியே அப்படி ஒரு பக்கத்தில் தாய் மடியில் உட்காந்து அப்படி இருக்கும். அந்த கம்ஃபர்ட் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு கோயில். அங்கே போயிட்டு அம்மனெல்லாம் தரிசிச்சுட்டு நேராக பின்ன அதுக்கு அப்படியே சைடில் பின்னாடி போனீங்கனாலே கோதண்டராமர்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க.
ஓகே.
ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்க பின்னாடி. அங்கே போய் பல பிரபலங்கள், சினிமா துறையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க அங்கே போய் பெரிய சக்ஸஸ் ஆனது பெரிய கதை.
ம்.
அங்கே போனாலே அவ்வளோ ஒரு அமைதி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் பக்கத்தில் இருப்பாங்க, நிறைய அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான கார்ட்ஸ்லாம் அங்கே இருப்பாங்க. அங்கே உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா அங்கே ஒரு அப்ளிகேஷன் என்ன வேணாலும். அங்கே ரொம்ப இன்னொரு அதிசயமான ஒன்று இருக்குது, அனுமன்.
ம்.
அனுமனில் என்ன அதிசயம், எல்லா கையிலையும் என்ன இருக்கும், கஜாயுதம் இருக்கும் இல்லையா? அவர் கையில் மட்டும் தாமரை இருக்கும். தாமரை தாமரை நீங்கள் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
ஹனுமார் கையில தாமரை.
இல்லைன்னா ரொம்ப அவுட்டில் எங்கேயாவது நாட்டில் அந்த சைடில் வேணால் பார்க்கலாம். ஸோ இந்தியாக்குள்ளார நம்மளோட தமிழ் கல்ச்சருக்குள்ளே நீங்கள் இது ரொம்ப ரேராக தான் எனக்கு தெரிஞ்சு, மற்றவங்க கூட பார்த்துருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு கஜாயுதம் தான் ஒரு அனுமன் தான் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கையில் ஒரு தாமரை போடு இருக்கக்கூடியது அங்கே மட்டும் தான் நீங்கள் பார்க்கலாம். அங்கே போனீங்கன்னா அங்கே இன்னொரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. அந்த அனுமன் கிட்ட காரியசித்த அனுமன் தான் சொல்லணும். அது அங்கே போய் இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ராசியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏதாவது தோஷங்கள், இல்லைன்னா ஏழரை சனிகளுக்கான தாக்கங்கள், இல்லைன்னா என்னமோ ஒன்று குறைச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே மட்டும் போயிருங்க. இப்போ எப்படி இங்கே நம்ம மாந்தி தோஷத்துக்கு நான் இங்கே சிவன் பெருமானை சொல்லணும், இங்கே கோதண்டராமர் கோயில், அது உள்ளே இருக்கக்கூடிய அனுமன் அவ்வளோ விசேஷமானது.
ம்.
நீங்கள் அந்த கோயில் போய் அந்த அம்மன் அந்த ஆஞ்சநேயர் நீங்கள் பார்க்குறீங்க, அப்படியாக்க அப்படி மேலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராசி இருக்கும்ல, ஒவ்வொரு சிம்பிள்ஸ் இருக்கும்ல, அது கல்லுலேயே பொறிச்சிருக்கும்.
ஓ.
ஸோ அதுக்கு இப்போ கன்னி ராசி இல்லைன்னா சிம்ம ராசி, என்ன ராசிக்காரவங்களோ அவங்க கரெக்டாக எந்த இப்போ மேலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராசியோட சிம்பிள் இருக்கும் இல்லையா, அதுக்கு நேராக நின்று அனுமரை வழிபடணும். வழிபட வேண்டிய பூ வந்து தாமரை.
ம்.
ஒரு தாமரையை கொண்டு போய் அதை சிவப்போ வெளியே பின்னிலேயே வச்சுருப்பாங்க. இல்லை போய் நீங்கள் அதை கொடுத்துட்டு எனக்கு வேலை கிடைக்கல, இல்லை எனக்கு பிரச்சனை இருக்குது, இல்லை இந்த ராசிக்கான எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இது எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை மனதார வேண்டிக்கிட்டு மனமுருகி வேண்டிக்கிட்டு அனுமனே எனக்கு துணையாக இருந்து இதெல்லாம் தீர்த்து வச்சிருக்கு. எவ்வளோ பெரிய துன்பம் இருக்குது. இல்லை ஜாதகத்தில் எனக்கு வந்து இது மாதிரி எனக்கு வந்து உயிர்கண்டம் இருக்குது, இல்லைன்னா எனக்கு வந்து வேலைக்கு போயிடுன்னு இருக்குது, எனக்கு கல்யாணத்தில் பிரச்சனைன்னு இருக்குது, எனக்கு டிவோர்ஸில் பிரச்சனையில் இருக்குது, எனக்கு ஃபேமிலியில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது, என்ன வேணாலும் இருக்கட்டும், ராசி தான். அந்த ராசி கட்டங்கள் தானே ஒருத்தவங்களோட வைப்ரேஷனை மாற்றி கொண்டு போய் அனலைமெண்ட் பண்ணிட்டு இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றக்கூடிய ஒரு அனுமன் உள்ளே இருக்கிறார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த கட்டத்துக்கு மேலே இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாரும் மேலே குனிஞ்சு பார்க்க முடியலன்ட்டு இப்போ கீழேயே அழகாக பெயிண்ட்லேயே வரைஞ்சிருக்காங்க. ஸோ கீழே பார்த்து அந்த ராசி கட்டத்துக்கு நின்று மேலே பார்த்தீங்கன்னாலும் அதுக்கு ஈக்குவலாக அது மாதிரி தான் வரைஞ்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ இப்போ இல்லை, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கல்லில் செதுக்குன ஒவ்வொரு ராசிக்கும் மேலே நின்று இங்கே தான் அப்படின்னு வழிபட்டாக்கா அந்த கட்டத்துக்கான நேர்கோட்டில் இருக்கக்கூடிய சக்கரம் கீழே இருக்குது.
ம்
அந்த சக்கரம் அதான் பிரம்ம சக்கரம், காலச்சக்கரம், சர்வ சக்கரம், காரிய சித்தி சக்கரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இருக்குது. ஸோ அதை தான் அவங்க மேலேயும் அவங்க பண்ணியிருக்காங்க. அங்கே தான் அந்த ஆஞ்சநேயர் இருக்கார். ஸோ நம்ம நேராக போயிட்டு கோதண்டராமரை வழிபட்டு, அந்த கோதண்டராமர் கல்லே ரொம்ப ஸ்பெஷல். சாலிகிராம கல்லில் உருவாக்கப்பட்ட அற்புதமான ஒரு கோதண்டராமர், ரொம்ப பழமை. நீங்கள் அங்கேருந்து அந்த சக்கரத்தை எடுத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. அதாவது அந்த சக்கரத்தை இங்கே கொண்டு வரத்துக்கு வெளியூர்லேருந்து கொண்டு வந்தாங்களாம். அந்த ட்ரெயினே நவுர்லையா அந்த இடத்துலேருந்து வரத்துக்கே.
ம்
அதுக்கப்புறம் ரொம்ப வழிபாடு கேட்டு இந்த ஊருக்கு வந்தே ஆகணும்னு கேட்ட பிறகு அந்த கொண்டு வந்து வச்ச அந்த சக்கரம் தான் ராமர் சக்கரம் உள்ளே இருக்கிற விஷயம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய கல் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கல்லே கிடையாது. அது வந்து முழுக்க முழுக்க சாலி கிராமத்திலான அற்புதமான ஒரு ராமர் சிலை. ஸோ அது கோயில் இருக்குது. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சுவாமிகள் எல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் ஸ்ரீ சக்கரத்தில் உள்ள ஒரு அம்மன் கோயில் அங்கே இருக்குது. ஸ்ரீ சக்கரத்துக்கான பிரதிஷ்டை அங்கே இருக்குது. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அரசியல் பிரபுங்களும் ப்ளஸ் இந்த பெரிய அளவில் இப்போ ஷைன் ஆகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க அத்தனை பேர் அங்கே போகாத மாதிரி கிடையாது.
இந்த சடனா ஒரு பூம் கிடைக்கும் வாங்கல சார்.
கிடைக்கும். அங்கே போன உடனே நம்மளோட தடைகள் போயிடுது. ப்ளஸ் பவர் பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகிடுது, உங்கள் ராசியும் ஆக்டிவேட் ஆகிடுது. ஸோ உள்ளே போனீங்கனாலே அங்கே இருக்கக்கூடிய ஸ்தலங்கள், உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுவாமிகளையும் தரிசிட்டு நம்ம அந்த ஆஞ்சநேயரையும் பார்க்கும் பொழுது தான் அங்கே விசேஷம். நல்லா கையை பார்த்தீங்கன்னாக்கா அதில் தாமரை முட்டு வச்சோடு வச்சுருப்பார். அழகான ஒரு சிரிப்பு இருப்பார் பாருங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் வந்து அங்கே அந்த ஊரில் இருக்கிறதுனால எனக்கு அந்த கோயிலுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. நான் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நான் அனுபவித்த விஷயத்தில் நான் வந்து சக்ஸஸ் ஆன விஷயங்கள் எல்லாம் நிறையா சொல்லலாம். ஸோ அதனால தான் நான் பெற்ற இன்பம் பெருக வையகங்கிற மாதிரி இப்போ அந்த கோயில் வந்து மேக்ஸிமம் தெரியும். ஆனால் மக்களுக்கு பெரும்பாலும் தெரியுமா அப்படின்னு பார்த்தா தெரியல. ஏன்னா எல்லாரும் போவாங்க, அங்கே யார் அங்கே ஸ்பெஷல்னு கேட்டாங்கன்னாக்கா நம்மளுடைய மாரியம்மன் புண்ணியநல்லூர் சொல்லுவாங்க.
புண்ணியநல்லூர்.
அங்கே போய் கும்பிட்டுட்டு அடுத்தடுத்ததுக்கு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கோயில் வந்து பெரும்பாலும் யாருக்கும் தெரியலங்கிறதுனால தான் இந்த பதிவில் நான் இதை சொல்கிறேன். ஸோ எல்லாரும் நல்லா இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து கிரக ரீதியும் ஒரு பக்கம் இருக்குது, ராசியை தூண்டுதல் செய்யக்கூடிய விஷயம் இருக்குது. அப்போ அதில் இருக்கக்கூடிய மறைப்புகளை விளக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். ஸோ அந்த ஆஞ்சநேயரோட ராமரோடைய துணையோட ப்ளஸ் அம்மனுடைய இதோட முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த தஞ்சாவூர் பெல்ட்டு அவங்க ஆன்மீக பயணம் போனாங்கன்னா இதை மறக்காமல் பார்த்துட்டு வந்துடணும். இந்த சைடு நம்ம வந்து மாந்தி தோஷத்தை விளக்கலைன்னா தலைகீழாக நின்னாலும் இந்த ஜென்மத்தில் அவங்க முன்னேற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள்.
ம்
ஏன்னு கேட்டால் மாந்தி தோஷம் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. அதான் சொன்னேன்ல, முகத்தில் அப்படியே தார் மாதிரி ஸோ அதை வந்து நம்ம வேகமாக நம்மளாக பிக்கணும்னு நினச்சோம்னா தோல் தான் பிக்கும். இறைவன்கிட்ட விட்டுறணும், சரணாகதியோடு போயிடணும். சிவன்கிட்ட கொடுத்துட்டு திருவாலங்காடு அதுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்தல வரலாறு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. ஸோ இதுவும் மிராக்கிள் கோயில்கள் தான்.
நிச்சயமா சார். ஓகே சார், இன்னைக்கு நீங்க சொன்ன 2 கோவிலுமே வந்து இதுல திருவாலங்காடு கோவிலுக்கு நான் போயிருக்கேன். ஏன்னா அவ்வளவு பழமையான கோவில். அந்த கோவில் உள்ள போனாலே ஒரு இந்த பழமைக்கான ஒரு வாசனை இருக்கும்ல, அது அங்க இருக்கும், நான் உணர்ந்திருக்கேன். கோதண்டராமன் கோவில் வந்து இன்னைக்கு நான் முதன் முறையா கேள்விப்படுறேன். நிச்சயமா தஞ்சாவூர் பக்கம் இருக்கவங்களும் சரி, சென்னையில இருந்து இல்ல மற்ற ஊர்ல இருந்து தஞ்சாவூர் போறவங்களும் சரி, அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நீங்க சொன்ன மாதிரி அங்க இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் சார்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.